முட்டை பொரியல் கடைசியாக பொரிக்க தேவையா நமக்கு? முட்டை பொரியல் பொரிக்கிறதுக்கு அம்பாயிண்டா கொடுத்து வாங்கணுமா? ஒரு தரம் ஏமாந்தது காணும், இனி ஒரே ஏமாறக்கூடா. இந்த முறை நான் ஏமாறுறதா இல்லை. வாங்க, உங்களுக்கு வாங்கல ஒரு சம்பவம் ஒன்று வாங்க.
தண்ணிக்கு விழுந்தாலும் பொறுப்பு, கீழே விழுந்து உடைஞ்சாலும் டிஸ்பிளே ஃப்ரீயா மாத்தி தரப்போறோம். வாழ்க்கை நம்பிக்கை தான் வாழ்க்கை.
உண்மையா போடியா?
போடுங்க, இறக்குங்க.
போட்டுருவனா தம்பி?
என்ன மாதிரி?
நமக்கு இந்த ஃபோன் தான் செட் ஆகுது இல்லை. போன முறையும் வாங்கி ஏமாந்து மனுஷி கொம்புறாள்.
சரி சரி
ஒரு ஃபோன் உனக்கு ஒழுங்க வாங்க தெரியாது கொம்புறாள். சபையில் அஞ்சிடணுமே சரியா?
சரி, ஓகே
நமக்கு இந்த தண்ணி மழைக்கெல்லாம் பாவிக்கக்கூடிய மாதிரி நல்லா பட்டே அடிக்கக்கூடிய, ஆனால் கேமரா குவாலிட்டியாக இருக்கணும்.
ஓகே சரி ஓ
ஏன்டா நம்ம ஜோக் வீடியோலாம் போடணுமே, கேமரா குவாலிட்டியாக இருக்கணும். அப்படி ஒரு ஃபோன் இருந்தால் தாங்கு.
சரி, உங்களுக்கு இப்போ புதுசாக விவோவில் ஒரு ஃபோன் ஒன்று வந்திருக்கு. அது ஒய் டுவெண்ட்டி ஒன் டின்னு சொல்லி. அந்த ஃபோன் வந்து வாட்டர் ப்ரூஃப். நீங்கள் எந்த எவ்வளோ நேரத்துக்குன்னாலும் தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கலாம். அந்த அளவுக்கு ஃபோன் ஒன்று வந்திருக்கு.
சும்மா ஏமாற்றக்கூடாது மனுஷனை. நம்ம ஒரே ஏமாற மாட்டோம், வாயால் சும்மா கதைக்கலாம். உங்களோட பொஸ் பொஸ் தான் சரி. பொஸ் என்னண்டா, நான் ஒரு வருஷத்துக்கு ஒரு ஃபோன் ஒன்று உங்கள்கிட்ட சொன்னேன் தானே ஸ்டோரி. வீட்டை மனுஷோட பிரச்சனைண்டா மறக்கறிய நேரே அந்த ஃபோன் கொஞ்ச நேரம் பார்த்தோன்னே சூடாயிரும்.
ம்
அதெல்லாம் முட்டை ஒரு இஜாப்புறேன் நான் வீட்டை.
ரைட், அதான் அந்த முட்டை கதை.
அதான் அந்த முட்டை கதை சொன்னேன் நான், சரியா?
ரைட்,
இது முட்டை பொறிக்கிற மாதிரி ஆயிடக்கூடா. இந்த முறை நான் ஏமாறக்கூடாது பஸ். வீட்டை மனுஷி தெரிஞ்சாலே கொம்பால் கொம்போ சின்ன கொம்போல் நிம்மதி இல்லாமல் இருக்கு வாழ்க்கையில். நல்ல ஃபோன் ஒன்று இந்த முறை எடுத்துட்டு போகணும்.
அந்த கீழே விழுந்து உடைகிறதுக்கும் தண்ணிக்க போடுறதுக்கும் வேண்டிதான் இப்ப இந்த இருக்கிற போனை கொண்டு வந்தீங்க. இந்த போனை தூக்கி அவங்க தண்ணிக்க போட்டு நின்று விளையாட வேண்டியா. நீங்க ஊத்தப்புறேன், நான் ஊத்துறதோட உங்களோட கையால நீங்க ஊத்துங்க.
சரி, நான் ஊத்துறேனியா போஸ்?
மக்களே, வாடிக்கையாளர் எல்லாரும் பார்த்துக்கொள்ளுங்க. அவரோட சந்தேகத்தை உடனடியாக நிவர்த்தி செய்யலாம் உடனே, ஒன் the spot.
Right, தான் நானே ஓப்பன் பண்ணுறேன்.
ஓப்பன் பண்ணு.
இதை தான் கத்தியை தான். நம்மளோட வேலை மேசம் வேலை, தண்ணிக்குள்ளேயும் ஆ கடின உழைப்பு, தண்ணிக்கெல்லாம் கிடக்கணும்.
கடின உழைப்பு, அந்த கடின உழைப்புக்கு தான் இது ஃபோன். என்னங்க பிரச்சனை? தண்ணிக்கு விழுந்தாலும் பொறுப்பு, கீழே விழுந்து உடைஞ்சாலும் டிஸ்பிளே ஃப்ரீயா மாத்தி தரப்போறோம். அப்போ உங்களுக்கு ஓகே தானே? மேசம் மேலே நின்று விளையாடலாம்.
ரைட், ஓகேயா, பார்ப்போம். இங்கே போடுங்க, எனக்கு பயமாக இருக்குது தண்ணிக்குள்ள.
பிரச்சனை உங்களுக்கு எனக்கு இல்லையே, உங்களுக்கு தானே சந்தேகம். உங்களுடைய சந்தேகத்தை நீங்க தானே நிவர்த்தி செய்யணும்.
அது தண்ணி ஏறினா நீங்கள் போன பாருங்க.
தண்ணியை நான் தானே போறோம், நான் தானே பக்கத்துல நிற்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
உண்மையாக போடியா?
போடுங்க, இறக்குங்க.
போட்டுருவோண்ணா, பார்ப்போம். ஒன் பண்ணித்தே போடுவோமே பாஸ்.
பாட்டு எதுவும் ப்ளே பண்ணி போட்டு போடுறீங்களா?
பாஸ் தண்ணி ஏறா பாஸ்.
ஏறினா பார்ப்போமே, ஏறாது. அதானே வாட்டர் ப்ரூஃப் ஃபோனுன்ற. வாட்டர் ப்ரூஃப்ண்டா தண்ணி ஏறக்கூடாது. அதான் இந்த தண்ணிக்கு இறக்கிறீங்க.
கடவுளே, இது என்னடாப்பா புதுசாக இருக்கி? இன்றைக்கு தான் கேள்வி போடுறேன் இப்படி ஒரு ஃபோன். நான் நினைச்ச லட்சக்கணக்கில் வாங்குற ஃபோன் தான் போட்டோ ப்ரூஃப் இருக்க மாட்டேன். அப்படி இருக்கே பாஸ், வேலை இதே பாஸ். அந்தா
வேலை செய்யணும், அதான் சாமான். சாமான்
ஊண்டாப்பா இது சார்ஜ் எப்படி பஸ்? சார்ஜ் எப்படி நிற்கும்?
சார்ஜ் அந்த மாதிரி ஆறாயிரத்தி ஐநூறு பேட்டரி. ஆறாயிரத்தி ஐநூறு பேட்டரி என்ன சும்மா நின்று விளையாடும் சார்ஜர் நிற்கும்.
ரெண்டு நாளைக்கு நிற்குமா?
அதான் ஆறாயிரத்தி ஐநூறு பேட்டரி கொடுத்துருக்கு.
வெடி ஃபோன் என்ன? ஆனால் நல்ல வெயிட்டாக நிற்கும் பஸ்.
நல்ல வெயிட், வாட்டர் ப்ரூஃப் தானே. அதில் கொஞ்சம் சீல் பேக் நல்ல ஹை குவாலிட்டி அடிச்சிருப்பாங்க.
உண்மையிலேயே நம்மளோட நண்பர்கள் எல்லாருக்கும் விளங்கும், நான் வந்து விளம்பரத்துக்கு போகிற ஆள் இல்லை. இது உண்மையாகவே நல்ல ஒரு ஃபோன் வந்துருக்கு. போட்டோ ப்ரூவில் ஐம்பது சொச்சத்துக்கு, அதாவது ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு ஃபோன் போட்டோ ப்ரூவில் வந்துட்டோன்னே நான் ஆச்சரியப்பட்டேன். தண்ணிக்குள்ளே போடலாமான்னு கேட்டேன் அவர்கிட்ட. ஓம் போட்டே காட்டுற மக்களுக்குன்னு சொல்லி சொன்னார். அதன்படி இந்த தண்ணிக்குள்ளே போட்டே இங்கே பாருங்க, தண்ணிக்குள்ளே போட்டே காட்டியிருக்கு. இங்கே பாருங்க, எடுத்தாலும் அப்படியே வேலை. இது பன்னெண்டு மணி நேரத்துக்கு தண்ணிக்குள்ளே ஃபுல்லாக கிடந்தாலும் ஒன்று நடக்காதுன்னு சொல்கிறாங்க. அப்படியான ஃபோன் அடிச்சிருக்காங்க. அது ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய் விலைக்கு, இவ்வளவு குறைஞ்ச விலைக்கு இப்படி ஒரு ஃபோன் எடுக்கிற மிகவும் அரிது. உண்மையாகவே விவோ விவோன்றது உண்மையாகவே சூப்பர் ஃபோன். மனுஷி உண்மையாக அந்த ஏழு வருஷமாக பாவிக்கால் பத்தொம்பதாயிரம் ரூபாய் நார்மல் ஃபோன். வெற்றி இப்பயும் அதே சார்ஜ் நிற்கிது போட்டால். அதால் இந்த விவோ உண்மையாக நான் உண்மையாக உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். கட்டாயம் இதை வாங்கி பாவிங்க, சூப்பர் ஃபோன்.
அது.